Kadhalagi kasindhu பஞ்சாக்கர பதிகம் திருஞான சம்பந்தர் அருளியது. மயிலாப்பூரில் அங்கம்பூம்பாவையை எழுப்பிய பிறகு திருவான்மியூர் முதலிய தலங்களில் வழிபட்டு சீர்காழியை அடைகிறார். அவருக்கு அப்போது திருமணத்திற்கு தக்க பருவம் வந்தமையால் அவரது தந்தையாரும் மற்றும் பலரும் நம்பாண்டார் நம்பிகளின் திருமகளை திருமணம் பேசி நிச்சயித்து திருநல்லூர் பெருமணம் என்ற தலத்தில் திருமணம் சிறப்பாக நடந்தது. அவ்வமயம் மனைவியாரின் கைகளை பிடித்துக்கொண்டு திருஞான சம்பந்தர் அங்குள்ள அனைவரையும் அழைத்து கொண்டு நல்லூர் பெருமணம் என்ற பதிகத்தை பாடி கோயிலுக்குள் நுழைந்தவுடன் ஈசன் அருளால் கர்ப்பகிரகத்தில் ஒரு ஜோதி தோன்றியது. அப்பொழுது kaadhalagi kasindhu என்ற நமச்சிவாய பஞ்சாக்கர பதிகத்தை பாடிக்கொண்டே எல்லோரையும் அந்த சோதியில் இரண்டர கலக்கச் செய்தார். இதுதான் திருஞான சம்பந்தர் பாடி அருளிய கடைசி பதிகம். kaadhalagi kasindhu கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நம சிவாயவே. நம்புவார் அவர் நாவில் நவிற்றினால் வம்பு நான் மலர்வார் மது ஒப்பது செம்புனார் திலகம் உலகுக்கு எல்லாம் நம்ப நாமம் நம சிவாயவே. நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்கவானவரா தருவிப்பது நக்க நாமம் நம சிவாயவே. இயமந்தூதரும் அஞ்சுவர் சொல்லால் நயம் வந்து ஓத வல்லார் தமை நண்ணினால் நியமந்தான் நினைவார் கினியால் நேற்றி நயனன் நாமம் நம சிவாயவே. கொல்வார் ஏனும் குணம் பல நன்மைகள் இல்லார் ஏனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்ல நாமம் நம சிவாயவே. மந்தரம் வண்ண பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நம சிவாயவே. நரகம் ஏழ் புக நாடினராயினும் உரை செய்வாயினர் ஆயில் நுருதிரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரத நாமம் நம சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால் வீரர் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் ஒய்வகை நலங்கொள் நாமம் நம சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதம் தான் முடி தேடிய பண்பராய் யாதும் காண்பதரிதாகி அலந்தவர் ஓதும் நாமம் நம சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்டழுமோது செய் நஞ்சுண் கண்டன் நம சிவாயவே. நந்தி நாமம் நம சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லார் எல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. திருச்சிற்றம்பலம்.